காஞ்சிபுரத்தில் இருநூற்றி முப்பத்தி நான்கு கோடி மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை திட்டம் மாவட்ட செயலாளர் சுந்தர் தலைமையில் துவங்கப்பட்டது. காஞ்சிபுரத்தில் செவிலிமேடு பகுதியில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் விடுபட்டுள்ள பகுதிகளில் பாதாள சாக்கடை அமைப்பது குறித்து ரூபாய் இருநூற்றி முப்பத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் திட்டப் பணிகள் துவக்க விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சுந்தர் கலந்து கொண்டு திட்டத்தினை துவக்கி வைத்தார். தமிழகத்திலேயே காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு அதிக நிதி ஒதுக்கீடு வழங்கிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. இதில் காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், துணை மேயர் குமரகுருநாதன், மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி நிர்வாகிகள் உள்ளிட்ட மாநகராட்சி ஆணையர் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்த காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு மாநகராட்சி பகுதிகளுக்கு விடுபட்ட பகுதிகளுக்கு பாதாள சாக்கடை திட்டத்தினை வழங்கும் நோக்குடன் அதிக அளவு நிதி ஒதுக்கீடு செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், இப்பெருமை மிகு விழாவில் கலந்து கொள்ள வருகை புரிந்துள்ள உத்தரமேரூர் மற்றும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மரியாதைக்குரிய மேயர், துணை மேயர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், ஜோனல் சேர்மன் அனைவருக்கும், மாமன்ற உறுப்பினர்களுக்கும், பொதுமக்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்திட்டம் காஞ்சிபுரம் மாநகராட்சியின் விடுபட்ட பகுதிகளுக்கு, அதாவது ஆடட் ஏரியா எல்லாமே தேனம்பாக்கம், செவிலிமேடு, ஓரிக்கை போன்ற பகுதிகள் அனை அனைத்திற்கும் பாதாள சாக்கடை கொடுக்கும் நோக்குடன் இருநூத்தி ஐம்பத்தி நாலு கோடியை கோடி நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளார் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். இத்திட்டத்தின் மூலம் காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதி அனைத்திற்குமே நமக்கு வந்து பாதாள சாக்கடை திட்டம் ஒவ்வொரு வீட்டுக்குமே கிடைக்கப்பெறும். எந்த ஒரு வீட்டுக்குமே. அதே போல் சில பகுதிகளில் விடுபட்ட பகுதிகள் நமக்கு கோர் ஏரியான்னு சொல்லுவோம். ஏற்கனவே பாதாள சாக்கடை வழங்கியுள்ள பகுதிகளிலையும் கோர் ஏரியாவிலையும் விடுபட்ட வீடுகளுக்கும் கூடுதலாக இணைப்புகள் வழங்கப்படும். இது போக நமக்கு வந்து அடிஷ்னலாக சொல்ல போனால் இப்போ வந்து பாதாள சாக்கடை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டுக்கு வந்து நூற்றி முப்பத்தஞ்சு எல்பிசிடி, அதாவது நூற்றி முப்பத்தஞ்சு லிட்டர் தண்ணியை வந்து ஒரு தனிநபருக்கு வழங்க வழங்கப்பட வேணும். எந்த ஒரு வீட்டில் பாதாள சாக்கடை இணைப்பு வழங்கியிருக்காங்களோ அதன்படி வந்து நமக்கு வந்து இப்போ வந்து நம்ம இருபத்தஞ்சி எம்எல்டின்னு சொல்லுவோம். ஒரு எம்எல்டிங்கிறது பத்து லட்சம் லிட்டரு. நமக்கு வந்து இப்போ முப்பத்தி ஏழரை எம்எல்டி தண்ணீரை எடுத்து அனைத்து பகுதிகளுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்கும் வண்ணம் வந்து நமக்கு குடிநீர் திட்டமும் வழங்கிட்டாங்க. அதற்கான ஒப்பந்த புள்ளியும் நம்ம ரிசீவ் பண்ணிட்டோம். இது போக வந்து நம்ம இப்போ பயன்படுத்தக்கூடிய பாதாள சாக்கடையில் வரக்கூடிய தண்ணீர் அனைத்தையுமே வந்து நம்ம ஒரு புது புதிய திட்டத்தின் மூலமாக இந்த தண்ணியை விவசாயத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ ஒரு ஒரு தனி நபருக்கு நூற்றி முப்பத்தஞ்சு லிட்டரு கொடுக்குறோன்னா கிட்டத்தட்ட எண்பது எண்பது பர்சன்ட், அதாவது ஒரு நூறு லிட்டரு தண்ணி வந்து நம்மளுடைய எஸ்டிபி எஸ்டிபிக்கு தான் போகும், பாதாள சாக்கடை இதுக்கு தான் போகும். அந்த நூறு லிட்டர் தண்ணியும் மறுசுழற்சி பயன்படும் வண்ணம் அந்த தண்ணியை வந்து நம்ம நல்ல பாதுகாக்கப்பட்ட தண்ணீராக வழங்கி அதை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தோம்னா நமக்கு அதுக்கும் ஒரு திட்டத்துக்கு நமக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அந்த திட்டமும் வரப்போகுது. சொல்லப்போனால் தமிழ்நாட்டிலே அதிகமான நிதி ஒதுக்கீடு நம்ம காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு தான் வழங்கியிருக்காரு மாண்புமிகு முதல்வர். அவருக்கு நம்ம நன்றி இந்த இந்த தருணத்தில் சொல்லிக்கணும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.